அன்பார்ந்த சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பல கோடி கனிவான வணக்கங்கள். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் நேரமாக 2024 30ஆம் தேதி ஜனவரி மாதம் முதல் february 4ஆம் தேதி வரை உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது பல்வேறு வகையான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் மிக வலிமை வாய்ந்த உங்களுடைய ராசிக்கு அதீத அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய கிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமான குருபகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்பதாமிடத்தில் குருபகவான் பயணிப்பது உங்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூல நூல் விதியாகும். அப்படிப்பட்ட முழு சுப கிரகமான குருபகவானின் சுப பார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றார். அதே நேரத்தில் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்திலும் தனஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கிறார். கேது வாக்குஸ்தானம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சில தேவையில்லாத வீண்வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். என்பது மட்டுமில்லாமல் தேவையில்லாத விவாதங்களிலும் பங்கு பெற வேண்டாம். அப்படி செய்வதன் மூலமாக சில குழப்பங்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புதான் இருக்கிறதே தவிர நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை அஷ்டமராகுவும் தனகேதுவும் உறுதி செய்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த கிரகநிலைகள் சாதகமற்று இருந்தாலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருப்பதால் இனிவரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரை, அதாவது guru peyarchi காலகட்டம் வரை நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய அளவிற்கான சிரமங்கள் சிக்கல்கள் தவிர்க்கப்படும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இறுதிக்கட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதுவரை ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குரிய பலன்கள் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான பலன்களை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான நல்லபல விஷயங்கள் சிறப்பாக நடைபெறும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசா புத்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார்.
திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். சுபபிரசவம் நடைபெறுவதற்கான ஏற்றதொரு தருணமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை குழந்தைக்காரராக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை குடும்பம் ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்புகளும் அவர்களுடன் அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த சொகுசான பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. குருபகவானின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனம் ராசியில் 12ஆம் இடத்தில் எப்படி நிம்மதி கிடைக்குமோ அதேபோன்று அஷ்டமத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராகுவால் ஏற்படக்கூடிய பலவகையான தோஷங்களை குறைத்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கண்டிப்பாக குருபகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் தொழில்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமாகிய சமசப்தமஸ்தானத்தில் கண்டசனியாக சனிபகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானிடமிருந்து பெரிய அளவிற்கான நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சனி ஏழாமிடத்திலிருப்பதால் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கண்டிப்பாக தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பணியில் உற்சாகம் அதிகரிக்கும். ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் சாத்தியமாவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. சில நேரங்களில் உங்களுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சமாளித்து நல்ல பலன்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக புதன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. சூரியன் சஞ்சரிப்பது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்களை சிக்கல்களை விளக்கி வியாபாரத்திலும் நல்லபல லாபங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாற்றிக் கொடுக்கின்றன இந்த கிரக நிலைகள். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்காமலேயே அனைத்து விதமான திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகையிலிருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.
கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுடன் இணைந்து செவ்வாய் பகவானும் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல ஒரு வாய்ப்பு தாமதப்பட்டாலும் அவற்றிலிருந்து இந்த காலகட்டத்தில் பலன்களை அனுபவிப்பதற்கான காத்திருக்கும் மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திருமணபாக்கியம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடைபெறும். மனதை பாதித்து வந்த பல விஷயங்களில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. குருபகவானின் சுப பார்வையும் சுக்கிரனின் மீது மிகச்சிறப்பாக விழுவதால் அனைத்து வகையான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் சாதாரணமாக நல்லபல காரியங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. இது உங்களுக்கு எதிர்கால வாழ்வில் வெற்றிகளை தேடிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனால் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எதை பேசுவதாக இருந்தாலும் சற்று யோசித்து பேசினால் நல்ல பலன்களை கொடுக்கும். அதே நேரத்தில் பூமிகாரகனான மங்களகாரகனான செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிய வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டிவாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான நல்லபல வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. மிக விரைவில் செவ்வாய் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் விவசாயத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி கால்நடை வளர்ப்பிலும் நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். சந்தையில் விலை பொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் பெருங்கொண்ட லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கண்டிப்பாக அமைகிறது. நவீன இயந்திரங்களை வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் அமோகமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சூரியன் உருவாக்குகிறார். முதன்மை கிரகமாக எல்லா கிரகங்களுக்கும் அரசு கிரகமாக ராஜகிரகமாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் இருப்பதால் பல விஷயங்களிலிருக்கும் சங்கடங்களை தவிர்த்து நல்லபல முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திர பகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்திலும் பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதால் நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. பெண்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் குடும்ப பொறுப்புகளை ஏற்று இருக்கக்கூடிய பெண்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக குடும்ப உறுப்பினர்கள் செயல்படுவார்கள்.
என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பெண்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறார். எனவே பெண்களுடைய திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக காரிய வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்டதெய்வத்தின் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும். மேலும் பல சங்கடங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.